மனமே நலமா நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறோம். சமீப காலமாக ஒரு புதிய ஆனால் வரவேற்கத்தக்க மாற்றம் பெற்றோர்களிடம் ஏற்பட்டிருக்கிறது. தங்கள் குழந்தைகளை 10வது 11வது படிக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள், ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெண் குழந்தைகளாகவும் இருந்தாலும் சரி, அவர்களை பெற்றோர்களை அழைத்து வந்து எங்கள் குழந்தைகளுக்கு செக்ஸ் எஜுகேஷன் மற்றும் ரிலேஷன்ஷிப் எஜுகேஷன் என்பதை சொல்லித்தாருங்கள், அதை முறையாக சொல்லித்தாருங்கள், உங்களை போன்ற தகுதி வாய்ந்த ஒரு மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல் அதை சொல்லும் பொழுது முறையாக இருக்கும், எங்களால் அதை சரியாக சொல்ல முடியவில்லை என்று கேட்கிற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு வரவேற்கத்தக்க மாற்றம் என்றே நினைக்கிறேன். ஏனென்றால் இதை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளாமல் பல பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்கிறார்கள். மேலை நாடுகளில் இந்த செக்ஸ் அண்ட் ரிலேஷன்ஷிப் எஜுகேஷன் என்பது மிக மிக சாதாரணமாகிவிட்டது. அந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பருவநிலை மாற்றங்கள், உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், மனதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஹார்மோன்கள் சுரப்பதினால் ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்கள், இதனால் ஏற்படக்கூடிய பாலின ஈர்ப்பு, அதன் காரணமாக இவர்கள் ஆழம் தெரியாமல், இதன் விபரீதம் தெரியாமல் சோஷியல் மீடியா இவற்றின் மூலமாக யாரிடமாவது பேசி அதனால் சிக்கல்களில் ஈடுபடுவது அல்லது தங்கள் புகைப்படங்களை வெளியிடுவது, முகம் தெரியாத நபர்கள், அவர்கள் முகம் உண்மையாக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை, அவர்கள் மூலம் பேசி பின்னர் பல பிரச்சனைகளில் ஈடுபடுவது என்பதெல்லாம் சர்வசாதாரணமாக அந்த பிரச்சனை ஏற்பட்ட பிறகு சிகிச்சைக்காக அழைத்து வரும் நிலைமையிலிருந்து கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டு இவை போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் எங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாப்பாக வைப்பதற்கான முயற்சி இது என்று அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அழைத்து வரப்படும் அந்த மாணவர்களுக்கு முதலிலே நாங்கள் கேட்பது, நீங்கள் எந்த அளவு இதை பற்றி தெரிந்திருக்கிறீர்கள் என்று பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பல தவறான தகவல்கள் அவர்கள் நண்பர்கள் மூலமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பது தெரிகிறது. அதை முதலில் நீக்குகிறோம். மித்ஸ் அண்ட் மிஸ்கன்செப்ஷன்ஸ் என்று சொல்வோம். தவறான நம்பிக்கைகள் அல்லது இயற்கைக்கு புறனான முரணான நம்பிக்கைகள் அவர்கள் வைத்திருந்தால் அவற்றை நீக்குவது. அடுத்து அவர்களுக்கு உங்களது கேள்விகள் என்ன, எது மாதிரியான சந்தேகங்கள் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்பதை கேட்டு அந்த சந்தேகங்களுக்கான விடைகளை கொடுக்கிறோம். அதன் பின்னர் மூன்றாம் கட்டமாக இதை தாண்டி நீங்கள் என்னென்ன விஷயங்கள் இதற்கு மேல் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கிறோம். அதில் முறையாக எதிர்பாலின ஈர்ப்பு என்பது இயற்கையாக ஏற்படும். அப்பொழுது நட்பு என்ற வட்டம் தாண்டி அது ஒரு காதல் என்கிற அளவில் முழுமையான ஈர்ப்பாக அதில் செல்லும் பொழுது சரியான முடிவுகளை எடுக்கும் வயது இதுவல்ல. உங்கள் மூளை இன்னும் முழுமையாக முதிர்ச்சி அடையவில்லை. 23 அல்லது 25 வயதில்தான் ஒரு நபரின் மூளை முழுமையாக முதிர்ச்சி அடைந்து அதன் கனெக்ஷன்கள் முழுமையடைந்திருக்கின்றன என்று சொல்லுவோம். அதற்கு முன்னராக எடுக்கக்கூடிய செயல்கள் அனைத்துமே இம்பல்ஸ் கண்ட்ரோல் இல்லாமல் சில நேரங்களில் நாம் ரிஸ்க் என்பதை குறைத்து மதிப்பிடுகிறோம், ரிவார்டு என்பதை அதிகமாக மதிப்பிடுகிறோம். அதனால்தான் பல்வேறு சிக்கல்களில் பலர் ஈடுபடுகிறார்கள். அதுபோலவே இந்த பாலின தொடர்பான விஷயங்களிலும் அதிகமாக ரிஸ்க் எடுப்பது, சில நேரங்களில் அதனால் பிரச்சனைகள் சிக்குவது என்பதெல்லாம் எளிதாக நடைபெற்றுவிடும். இதற்கு அடுத்தபடியாக இன்னும் ஒன்று இயல்பாக பல பள்ளிக்கூடங்களில் நடப்பது, ஒரு ஆணோ பெண்ணோ தனியாக சென்று கொண்டிருப்பார்கள். அவர்கள் நண்பர்கள் இந்த பெண் உண்மையில் ஆர்வமாக இருக்கிறாள் அல்லது இந்த பையன் உண்மையில் ஆர்வமாக இருக்கிறான் என்று ஒரு இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டி அவர்கள் இருவருக்கும் ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி விடுவார்கள். அதனால் பல்வேறு சிக்கல்கள் வரும். சில நேரங்களில் இதை வைத்து அவர்கள் அவர்களை கேலி செய்வது என்பதெல்லாம் ஏற்படுகிறது. இதனால் அந்த மாணவன் அல்லது மாணவியின் கவனம் படிப்பிலிருந்து சிதறி 10 அல்லது 12வது வகுப்புகளிலே 10-20% மதிப்பெண்கள் குறையும் பொழுது அவருடைய எதிர்காலம் பல்வேறு நிலைகளில் கேள்விக்குரியதாக மாறிவிடுகிறது. ஆக இதுபோல் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்பதை முன்னதாகவே சொல்லி, இப்படி நண்பர்கள் செய்தாலும் அதிலிருந்து நீ எவ்வாறு தப்பித்துக் கொள்வது, நண்பர்கள் இதை கேலி செய்தால் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது எப்படி, உன்னுடைய கவனத்தை படிப்பிலேயே வைத்திருப்பது எப்படி என்பதை பற்றியெல்லாம் சொல்லித் தருகிறோம். அடுத்தபடியாக இதுபோல் ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டாலும் நிரந்தரமாக ஒரு வாழ்க்கை முழுவதுக்குமான ரிலேஷன்ஷிப்பாக அது தொடர்வதற்கு வாய்ப்பில்லை. அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, எனவே அந்த எல்லைகள் மீறாமல் எப்படி பார்த்து கொள்வது, இது உன்னுடைய படிப்பை மற்ற பொறுப்புகளை மாற்றி விடாமல் உன்னுடைய கவனத்தை சிதற விடாமல் எவ்வாறு முடிவுகளை எடுப்பது என்பதை பற்றியெல்லாம் சொல்லித் தருகிறோம். இது நல்ல பயனை தந்திருக்கிறது என்று கடந்த 1-2 வருடங்களாக வந்து போனவர்கள் ஒரே ஒரு செஷனிலேயே பெரும்பாலும் இதை சரி செய்து விட முடிகிறது. அரிதாக சில பேருக்கு மட்டும் 2 அல்லது 3 செஷன்கள் தேவைப்படுகிறது. பெற்றோர்கள் சிறிது காலம் இருந்து அவர்களே மற்ற பெற்றோர்களிடம் சொல்லி இது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது, இதன் காரணமாக அவர்கள் நடவடிக்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, முன்பை விட இப்பொழுது அவர்கள் பொறுப்பாக இருக்கிறார்கள், அவர்கள் பாடங்களில் அவர்களே கவனம் நல்ல முறையில் செலுத்த முடிகிறது என்பதையெல்லாம் அவர்களுடைய ஃபீட்பேக்காக கொடுத்திருக்கிறார்கள். இந்த செய்தி அனைத்து பெற்றோர்களுக்கும் சென்று சேர்ந்தால் இன்னும் பலர் இதை பயன்படுத்தி கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையில் இதை உங்களுக்கு சொல்லுகிறோம். நன்றி, வணக்கம்.